அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 14ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் முதல் தேதி, அதாவது தமிழ் வருடத்தின் முதல் நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நேற்றோட நமக்கு அந்த குரோதி ஆண்டு அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா விசுவாவசு ஆண்டு. இருக்கின்ற இந்த புத்தாண்டானது நமக்கு நல்ல ஒரு செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியும் வாரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில தாந்திரிக பரிகாரங்களை நம்ம இந்த நாளில் செய்யும் போதும் வழிபாடுகள் செய்யும் போதும் அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், நிலைவாசல் கதவுல ஒரு பணவசிய குறியீடு எழுதும் பரிகாரம், அடுத்தது ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து இன்னைக்கு வீட்டில் ஊதி விடுங்க என்பது குறித்து ஒரு பரிகாரம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஒரு தண்ணீரை நிலைவாசலில் தெளித்து விடக்கூடிய பரிகாரம், அடுத்து பணவசிய பரிகாரம் செய்முறை விளக்கத்தோடு ஒரு வீடியோ, அடுத்து கற்பூரவள்ளி இலை பரிகாரம்ட்டு நிறைய நம்மளுடைய சேனலில் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குதுங்க. என்ன இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாட்கள். இப்போ இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது வருடம் முழுக்க நமக்கு பண வரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நம்மளுடைய சேனலை கிளிக் பண்ணி அதில் பிளேலிஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு தமிழ் வருட பிறப்பு அல்லது தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதில் போயிட்டு நீங்கள் நான் போட்ட வீடியோக்கள் எல்லாம் பார்க்கலாம். அதில் உங்களுக்கு எதெல்லாம் செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்க கையில் வந்து பணமே தங்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் செலவாயிடுது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்படுவாங்க. அடுத்தது, என் கையால் யாருக்காவது பணம் கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து திரும்ப எனக்கு கிடைக்கிறதே இல்லை, அது அப்படியே போயிடுது, வராத பணமாக இந்த மாதிரி நிறைய இடத்துல நான் வந்து ஏமாந்துருக்கேன், நம்பி கொடுப்பேன் ஆனால் அவங்க பார்த்தா தரமாட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. மேலும் போன வருஷம் பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய வந்து பண இழப்பு வந்து பண்ணியிருப்பீங்க. அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி யாராவது வாங்கிட்டு போய் ஏமாத்துறது, திருடு போகிறது, விரைய செலவு ஏற்படுறது, இந்த மாதிரி எல்லாமே இருந்து இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு போன ஆண்டோடவே அப்படியே போயிடட்டும். பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டில் அது போல் எந்த ஒரு நிகழ்வும் நடக்கக்கூடாது, நம்மளுடைய கையில் எப்போதுமே 4 காசு வந்து தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டாலும் அங்கேருந்து நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். கரெக்டாக சொல்லணுன்னா இன்று இரவு ஒரு 11 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் இன்றைக்கி மார்னிங் டைமு எங்கே வேணாலும் பிஸியாக நீங்கள் கோவிலுக்கு போயிருக்கலாம், இல்லை அவுட்டிங் எங்கேயாவது போயிருக்கலாம். எங்கே போயிட்டு வந்தாலும் இரவு வந்து தூங்குவீங்க இல்லையா, தூங்குறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு தூங்குங்க. நாளையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் அதிரடியான பணவரவு வந்து ஏற்படும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு 2 பொருட்கள் வந்து தேவைப்படுது. ஒன்று பார்த்திங்கன்னா உப்பு, அதாவது உப்புனா கல்லுப்பு கிடையாது, சால்ட்டு, தூளுப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் போட்டுக்கோங்க, இடது உள்ளங்கையில் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு வாஷ் பேசன் கிட்டேயோ சிங்க்குக்கிட்டேயோ போயிட்டு நீங்கள் நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ தண்ணி வந்து நீங்கள் திருவி விட்டுட்டு உங்களுடைய கையை நல்லா வந்து தேய்ங்க. அதாவது இடது கையில் இருக்குது இல்லையா, இப்போ வலது கை கொண்டு நல்லா வந்து நீங்கள் உங்களுடைய கைகளை வந்து தேய்க்கணும். அந்த நகை இடுக்குகள், விரல் சந்துகள் எல்லா பக்கமுமே வந்துட்டு இந்த உப்பை நீங்கள் நல்லா போட்டு தேய்க்கணும். இப்படி தேய்ப்பதன் மூலமாக என்ன ஆகும்னா நம்ம கைகளில் இருக்கக்கூடிய அந்த சக்ராஸ் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். மேலும் கைகளில், அதாவது நம்ம கையிலேருந்து ஒரு பணம் போனால் அது நமக்கு திரும்ப வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நிலைகள் வந்து மாறும். இப்படி நல்லா வந்து தேய்ங்க. தேய்ச்சிட்டு அப்படியே அந்த தண்ணீர்லேயே உங்கள் கைகளை காட்டி நல்லா வந்து இந்த உப்பை கழுவி விட்டுருங்க. அடுத்தது என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அம்சம் பொருந்தியது. இப்போ நான் மேலே சொன்ன அந்த கல்லுப்பு சந்திரனுடைய அம்சம், மேலும் அதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரியது. இப்போ நான் சொன்ன இந்த சர்க்கரையும் பார்த்திங்கன்னா சந்திர பகவானுடைய நிறம், ஆனால் சுக்கிரனுக்கு உரியது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா, உப்பு எப்படி நம்ம கையில் கொட்டிட்டு கழுவணும், அதே மாதிரியே இந்த சர்க்கரையும் நம்மளுடைய உள்ளங்கையில் கொட்டிட்டு நல்லா வந்துட்டு அப்படியே தேய்ச்சி கொடுக்கணும். தேய்ச்சிட்டு அப்படியே வந்துட்டு நீங்கள் இதையே கழுவிடணும். கழுவிட்டு இப்போ உங்களுடைய கைகளை வந்து நீங்கள் துடைக்கக்கூடாது. டவல் வச்செல்லாம் துடைக்காமல் அப்படியே வந்துட்டு வெளியில் காற்றுலேயே நல்லா இப்படி கையை விசிறி விட்டீங்க அல்லது கிளாப் பண்ணீங்க, அதாவது கை தட்டினீங்க அப்படிங்கும்போது அதுவே வந்து காஞ்சிரும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம காய வைக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து அந்த உப்பு போட்டு கை கழுவுனீங்க இல்லையா, அந்த சமயத்தில் உங்ககிட்ட நிறைய பேர் ஏமாற்றிட்டு போனாங்க இல்லையா, அந்த காசு தராமல் வாங்கிட்டு போய் ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நினைவுகளை நீங்கள் உங்கள் மனசில் கொண்டு வந்து அந்த கல் போட்டு தேய்க்கணும். இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு போனாங்க தரல, கையில் வந்து காசு நிற்கலை, அந்த மாதிரி நிகழ்வுகளை நீங்கள் நினச்சிக்கணும். அடுத்தது சர்க்கரை வச்சு நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் அந்த ஏமாந்த பணமானது நமக்கு அவங்களே திரும்ப கொண்டு வந்து கொடுக்குற மாதிரியும், நம்ம வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், நம்மளுடைய கையில் நிறைய பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய கைகள் வந்து உலர்ந்துருச்சா, அதன் பிறகு க்ரீன் கலரில் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இப்போ இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காருங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி. உங்களுடைய இடது கையினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பல். இந்த சிம்பல் குறித்து நேற்றைய பதிவுலையும் நான் சொல்லியிருப்பேன். நேற்று ஒரு சிலர் வந்து பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதுக்காக தான் நான் மறுபடியும் இன்றைக்கும் வந்து இதை சொல்கிறேன். இந்த சிம்பலை வந்து மறக்காமல் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் வீட்டில் மறுபடியும் பணம் நிறைய சேர்ற மாதிரியும், இந்த மாதம் முழுக்க பண வரவு இருக்கிற மாதிரியும், வருடம் முழுக்க பணம் சேர்ந்துட்டே இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கணும். நடுவில் வேலை செய்யும்போது இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் திரும்பவும் ஒரு முறை நீங்கள் இதே போல் வந்து வரைஞ்சிக்கோங்க. உங்களால் பணவரவுக்காக வேறு எந்த பரிகாரத்தையும் இன்றைக்கி செய்ய முடியல அப்படிங்கும்போதும் கூட இந்த சிம்பிளான விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இதுவே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.